இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சொட்டு நீர்பாசனம் அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சொட்டு நீர் ஓசில் அந்த தண்ணி சொட்டக்கூடிய இடம் ஃபுல்லாகவே உப்பு கட்டிக்கிச்சு. தண்ணியில் ஓரளவுக்கு உப்பு கம்மியாக இருந்தாலுமே இந்த மாதிரி சொட்டு நீர் பைப்புகளில் நாளடைவில் வந்து உப்பு கட்டுற பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி சொட்டு நீர் பைப்புகளில் உப்பு கட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த உப்பை ஆசிடை பயன்படுத்தி எப்படி நீக்கிறது அப்படிங்கிற ஒரு செயல்முறையை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஒரு 20 அடி நீளம் இருக்கக்கூடிய 2.5 இன்ச்சு பைப்பை இந்த மாதிரி வளைச்சு கட்டிக்கோங்க. நீங்கள் வந்து PVC பைப்பும் யூஸ் பண்ணலாம், அல்லது HDPE அப்படிங்கக்கூடிய அந்த கருப்பு ஓசும் நீங்கள் வந்து இதுக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் குச்சி நட்டு வளைச்சி கட்டிக்கோங்க. அடுத்தபடியாக 35% இருக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சொட்டு நீர் பாசன கடைகளில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஆசிடை வாங்கிக்கோங்க. இந்த 20 அடி நீள பைப்பில் ஒரு 10 லிட்டர் அளவுக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சொட்டு நீர் பாசன உப்பெல்லாம் நீக்கிறதுக்கு நீங்கள் வந்து 3 வகையான ஆசிட் வந்து பயன்படுத்தலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் 35% இருக்கக்கூடிய அந்த ஆசிடை பயன்படுத்தலாம், அல்லது நைட்ரிக் ஆசிட் 33% இருக்கக்கூடிய அந்த ஆசிடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், அல்லது 65% சல்ஃபியூரிக் ஆசிடும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இந்த மூணில் எது உங்கள் பகுதியில் கிடைக்குதோ அந்த ஆசிடை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உப்பை நீக்கிக்க முடியும். அடுத்தபடியாக உப்பு கட்டி இருக்கக்கூடிய அந்த சொட்டு நீர் பைப்பை தனியாக கழட்டி 4 அல்லது 5 ஒன்றா வச்சு இந்த மாதிரி கட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட்டு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பைப்புக்குள்ள ஒரு பக்கம் விட்டு இன்னொரு பக்கம் எடுக்கும்போது ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சொட்டு நீர் பைப்பில் ஃபுல்லாக வந்து உப்பு கட்டி இருக்கு. இந்த ஆசிட் நிரப்பின பைப்பில் இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் எடுத்தோம் அப்படின்னா புதுசாக வாங்கின பைப் மாதிரி பளபளன்னு வந்துடும். இந்த பைப்புக்குள்ளே ஒரு 10 லிட்டர் அளவுக்கு ஆசிட் இருக்கிறதுனால உள்ளே வந்து இந்த டியூப் போகும்போது அந்த சொட்டு நீர் பைப்புக்கும் உள் பக்கமும் ஆசிட் போயிட்டு நல்லா அந்த சொட்டு நீர் பைப்பில் உள்ளே மற்றும் வெளியே இருக்கக்கூடிய உப்பை முற்றிலுமாக கரைச்சி எடுத்துரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புது பைப் மாதிரி வெளியில் வருது. இதே மாதிரி நீங்கள் 2 டைம் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து உப்பு எல்லாமே போயிடும். உப்பு நீக்கிறதுக்கு முன்னாடி இருந்த பைப்புக்கும் உப்பு நீக்கிறதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய பைப்புக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வித்தியாசம் தெரியும். புது பைப் மாதிரி பளபளன்னு இருக்கும். ஆசிடை பயன்படுத்த முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருக்கணும். மேலே வந்து பட்டுச்சு அப்படின்னா கையிலலாம் எரிச்சலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுவாசிக்கும் போதும் வந்து நெடி பயங்கரமாக இருக்கும். அதனால் வந்து மாஸ்க் மற்றும் க்ளோவ்ஸ் போட்டுட்டு இந்த செயல்முறையை வந்து பண்ணுங்கள். ரொம்பவும் கவனமாக இருக்கணும். மேலே கண்லேயோ அல்லது ஸ்கின் மேலேயோ படவே கூடாது. நம்ம கண்லேயோ அல்லது ஸ்கின்லேயோ பட்டுச்சு அப்படின்னா ஆபத்து விளைவிக்கும். அதனால் வந்து ரொம்பவும் கவனமாக தான் ஹேண்டில் பண்ணணும். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட இது போன்ற பல வீடியோக்கள் இருக்குது, எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.